Hi friends, welcome to Relax Recipes. Pudding பிடிக்காத பிள்ளைங்களே இருக்க முடியாது. அதுவே ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்தா கருப்பட்டியும் தேங்காய் பாலையும் வச்சு வாயில் போட்டாலே கரையிற மாதிரி ஒரு pudding recipe தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்காக 2 கப் அளவுக்கு தண்ணி கொதிக்க விட்டுருக்கேன். அதில் 3 கிராம் அளவுக்கு கடல் பாசி, சைனா கிராஸ், இதை டேரெக்டாகவும் சேர்த்துக்கலாம், இல்லை மிக்சியில் 1-2 பொடி பண்ணி கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா கரைஞ்சி வரணும், அது வரைக்கும் அடுப்பில் இருக்கட்டும். ஒரு துண்டு கருப்பட்டி எடுத்து ஹாட் வாட்டரில் கரைச்சி மெல்ட் பண்ணிவிட்டு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். பாகு பதம் எதுவுமே தேவையில்லை. இது கடல் பாசி கரைஞ்சாக்கில் அந்த தண்ணியில் சேர்த்து கொதிக்க விட்டுறணும். நல்ல ஒரு 2 கொதி வரட்டும். கொதித்த பிறகு அடுப்பை அணைச்சி கொஞ்சம் ஆற விட்டுருங்க. லைட்டாக வெது வெதுப்பாக வரணும். அதுக்கப்புறம் தான் தேங்காய் பால் சேர்த்துக்கணும். நான் அரை கப் அளவுக்கு கட்டியான தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சூடாக சேர்த்துட்டா சில சமயம் தெரிஞ்சு போயிடும். கருப்பட்டி நம்ம இனிப்புக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கலாம். எந்த மோல்டில் செட் பண்ண போகிறோமோ அதை லைட்டாக ஈரம் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எடுக்கையில் ஈஸியாக இருக்கும். நம்ம செஞ்சு வச்சுருக்க மிக்ஸை வடிகட்டி சேர்த்துக்கணும். கடல் பாசி சேர்த்துருக்கிறதுனால வடிகட்டி சேர்த்துட்டு மேலே ஏதாவது பபிள்ஸ் இருந்தால் அதை ரிமூவ் பண்ணி விட்டுடலாம் ஸ்பூன் வச்சு. இதை ஃப்ரிட்ஜில் 2 மணி நேரம் செட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்க்குறதுக்கே ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும், எடுக்கிறதுக்குமே ஈஸியாக இருக்கும். கட் பண்ணையில் பார்த்தீங்கன்னா அப்படியே வெண்ணெயை கட் பண்ணுற மாதிரி அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். வாயில் போட்டாலே கரைஞ்சி போயிடும். தேங்காய் பால் கருப்பட்டி சேர்த்துருக்கிறதுனால நிறைய சத்தும் கூட. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா Relax Recipes மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனில் நீங்கள் ஆல்கிற ஆப்ஷனை டிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you.